வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, நவகோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் அருளுடனும் மாதா பிதா குரு தெய்வ அருளால் இன்றைய பதிவு 263இல் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. நாம் கற்றது கைமண் அளவு, கற்றாத உலக அளவு. பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறிவேன் இலக்கணமும் நான் அறியேன். எனவே நமது ஜோதிட தேடல்களில் நட்பு பகை என பட்டியல் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். என்னதான் திசை என்று கூறிக்கொண்டாலும் திசை மட்டும் கிடையாது, அந்த பாவகத்தம் அல்லது பாவகம் இத்தனாவது பாவகம், மூணாவது பாதகம், ஐந்தாவது பாதகம், 12வது பாதகம், பாவகத்தில் அதனுடைய கிரகம் பகை கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் எப்பொழுதுமே நன்மை செய்வது கிடையாது. இது அனுபவபூர்வமான எனது அனுபவ பலன்கள் ஆகும். எனவே இந்த வகையில் பகை என்று எடுத்துக்கொண்டால் லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி சேர்ந்த கிரகமாக இருந்தாலும் சரி, போய் அமர்ந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் இணைவு அல்லது அந்த பாவகம் இந்த வகையில் பகைவாக இருக்கும் பக்கத்தில் ஒரு உதாரணத்திற்கு ஒரு நமது நண்பன் வருகிறார். நமது உரிமையுடன் நம் இல்லத்திற்கு வந்து உரிமையுடன் நமது பெயரை கூறி நமது தாராளமாக நமது வீட்டுக்குள் நுழைந்து நம்மளிடம் நம்முடைய நட்பு ரீதியாக நம்ம உலாவுவான், அலாவுவான். ஆனால் இதே பகைவன் வந்தால் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு நம்மை அழைப்பானே உடைய நாம் ஒரு யதார்த்தமாகவோ அல்லது ஒரு நட்பு ரீதியாகவோ வீட்டிற்குள் நுழைய மாட்டார்கள். அதே சமயத்தில் வந்தாலும் அளவோடு பேசிக்கொண்டு அளவோடு சென்று விடுவார்கள். நமக்கு எந்த விதமான பிரயோஜனமோ நன்மையோ செய்ய மாட்டார்கள். இந்த வகையில் நமது அனுபவபூர்வமாக அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் என்னதான் விதியும் விதிவிலக்குகள் என்று கூறிக்கொண்டாலும் அந்த உடைய மூல நூல்களினுடைய பாடல்கள் மூலமாகவோ அல்லது மூல நூல்களில் பலர் கூறியதன் மூலமாகவோ பகைவன் எப்பொழுதுமே எந்த இடத்திலும் நன்மை செய்ய மாட்டான். இது அனுபவ ரீதியான எனது அனுபவமாகும். இந்த வகையில்தான் இந்த இடத்தில் கூட நான் பகை கிரகத்தை பற்றி நான் குறிப்பிட்டு உள்ளேன், அந்த திசையும் குறிப்பிட்டு உள்ளேன். அதே போல்தான் அந்த கிரகமானது அந்த இல்லத்திற்கு அல்லது அந்த ராசிக்கு அல்லது அந்த லக்கணத்திற்கு நன்மை என்பது கண்டிப்பாக செய்ய மாட்டார். திசை வந்தால்தான் என்று கூறுவது சும்மா விதியும் விதி விலக்குகளும் என்று கூறுவது சாக்கு போக்குகளாகும். எனவே நாம் பொருள் ஈட்டுவதற்காக அடுத்தவரையினுடைய சாதகமாக சொல்லக்கூடிய ஜாதகம் அல்ல இது. எனவே அனுபவ ரீதியாக அனுபவித்து 50 ஆண்டுகளை கடந்து அனுபவத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்தவைகளை உங்களிடம் நான் எடுத்து கூறிக்கொண்டுள்ளேன். இதை பிரபல்யமானது அல்லது உடைய ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்பவர்களோட பகை, அதாவது பகை எண்ணில் மாற்றி பகைவன் நன்மை செய்வான் என்று உங்களை நம்ப வைத்து கொண்டு உள்ளார்கள் என்பதுதான் உண்மை. நான் யாரையும் குறை கூறவோ யாரையும் உடைய சிறுமைப்படுத்தவோ இந்த ஒரு தேடல்களில் ஆய்வுக்கான விழிப்புணர்ச்சிக்கான இந்த பகுதியை நான் கூறவில்லை. எனவே பகைவன் எந்த காலத்திலும் அமர்ந்த இடமோ சேர்ந்த கிரகங்களிடமோ நன்மையை அளிப்பதே கிடையாது. அதாவது காலங்கடந்து சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வருமுன் காத்து கொள்ளுங்கள். அதாவது சூரியன் கெட்ட பிறகு, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் வருமுன் காப்போம். உங்களுடைய கெட்ட கிரகங்கள், பகை கிரகங்கள் உங்கள் எந்த காலங்களிலும் நன்மை செய்யாது என்பது ஆணித்தரமான 100% உண்மை உடைய ஆகும். எனவே இந்த பதிவு என்னுடைய தொடர்ந்து வேறு எந்த பதிவு செய்வது என யோசித்ததில் இந்த நட்பு பகையின் தொடர்ச்சியாக இதனை இங்கு கூற விளைகின்றேன். இந்த வகையில் ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம், எந்த கிரகம் எந்த கிரகத்துக்கு பகை அல்லது அது அதாவது அமர்ந்த வீடு பகைவன் வீடா என பார்த்து அந்த பகைவன் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தையோ அந்த பாவகத்தினுடைய பலன்களையோ செம்மையாக சிறப்பாக கண்டிப்பாக கொடுக்க, அதற்கு உதாரணமாக என்னுடைய அனுபவங்களில் என்னுடைய தேடுதல்களிலும் என்னுடைய ஆய்விலும் எமக்கு கிடைத்த ஒரு முடிவுகள் என இந்த இடத்தில் நான் என்னுடைய உறுதியாகவும் இறுதியாகவும் கண்டித்தும் கூறிக்கொள்ள விரும்பப்படுகிறேன். தயவுசெய்து ஏமாறாதீர்கள். எனவே அந்த இதற்கு பரிகாரம் செய்தால் அந்த ஆலயத்திற்கு சென்றால் சரியாகிவிடும் என்பதெல்லாம் இந்த நான் சென்று அலையாத ஆலயங்கள் கிடையாது. நான் பரிகாரங்களாக நான் செய்யாதவை கிடையாது. தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்கள் உள்ள அனைத்து பரிகார ஸ்தலங்களுக்கும். எனவே பரிகாரம் என்பது வணிக நோக்கத்தில் கூறப்படும் ஒரு வணிக நோக்கம் ஆகும் என நான் திரும்ப திரும்ப என்னுடைய பதிவுகள் கூறிக்கொள்வது இதைத்தான். எனவே காலம் கடந்து நீங்கள் சிந்தித்து பிரயோஜனமில்லை. விழிப்புணர்ச்சி பெறுவதற்காகவே இந்த பதிவுகளை நான் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன். இந்த வகையில் நட்பு பகை பற்றி இன்றைய பதிவில் நான் இரண்டாவது பகுதியாக ஏற்கனவே 2 பகுதியோ 3 பகுதியோ இது பண்ணுறேன். நன்றி, வணக்கம். தொடரும். ஆதரவு தரும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி.